ராஜு, ராஜு, சீக்கிரமா வா. ராஜு, உனக்காக தான் மெழுகுவர்த்திகள்லாம் ஏத்துற. நீ இதை எல்லாத்தையும் ஊதி அணைச்ச பிறகு கேக்க கட் பண்ணு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Raju.
Thank you, thank you, thank you very much.
ஒரு பார்ட்டியில சாதாரணமா நாம பார்க்குற சில விஷயங்களை இப்ப பார்ப்போம். இது கேக். சாதாரணமா பிறந்த நாள் பார்ட்டிகள்லையும் மற்ற விசேஷ நாட்கள்லையும் இந்த கேக்கை நாம பார்க்க முடியும். இது கிஃப்ட், அதாவது பரிசு. பிறந்த நாள், ஆண்டு விழா போன்ற சமயங்கள்ல இந்த கிஃப்டை, அதாவது பரிசுகளை நாம மற்றவர்களுக்கு கொடுக்கறது வழக்கம். இது ஜூஸ், அதாவது பழச்சாறு. இது பலூன்ஸ். இந்த பலூன்ஸை குழந்தைகள் வச்சு விளையாடுவாங்க. அதே மாதிரி Party நேரங்கள்ல அறைகளை அலங்கரிக்கிறதுக்காகவும் இதை நாம பயன்படுத்துவோம்.